நெஞ்சம் உருகுதம்மா, நெஞ்சம் உருகுதம்மா. நீதியில்லா கர்பலாவை நினைக்கும் தோறும் நெஞ்சம் உருகுதம்மா. நீதியில்லா கர்பலாவை நினைக்கும் தோறும் நெஞ்சம் உருகுதம்மா. பண்புறும் பாத்திமா பாலர் ஹுசைனை, பண்புறும் பாத்திமா பாலர் ஹுசைனை பாவிகள் கொன்றனரே, பாவிகள் கொன்றனரே. அதை நினைத்தால் நெஞ்சம் உருகுதம்மா. கொடியோன் யஜீது முடியாட்சி தன்னை அமைத்திடவேதான் முயன்றான் அவன். கொடியோன் யஜீது முடியாட்சி தன்னை அமைத்திடவேதான் முயன்றான் அவன். திடமான சூழ்ச்சி யாவுமே செய்து தீமையை நாட்ட முனைந்தான் அவன். நீதியை மாய்க்க துடித்தான் அவன். அதை நினைத்தால் நெஞ்சம் உருகுதம்மா. இதமான மக்களின் ஜனநாயகம் வாழ இமாம் ஹுசைன் தான் முனைந்தார்களே. இதமான மக்களின் ஜனநாயகம் வாழ இமாம் ஹுசைன் தான் முனைந்தார்களே. இதயத்தில் வீரம் மிகவும் நிறைந்த முன்னூற்று பதிமூன்று தீனோருடன் Karbala போரில் மாண்டார்களே. அதை நினைத்தால் நெஞ்சம் உருகுதம்மா. தாகம் தணிந்திட பிராத்து நதி நீரை தடுத்தார்களே, கொடியோர் கெடுத்தார்களே. தாகம் தணிந்திட பிராத்து நதி நீரை தடுத்தார்களே, கொடியோர் கெடுத்தார்களே. சோகமில்லாமல் போர் புரிந்தார்கள், சிந்தை கலங்காமல் தீனோர்களே. வீரம் நிறைந்த தீனோர்களே, அதை நினைத்தால் நெஞ்சம் உருகுதம்மா. பலமான சண்டை நிகழ்ந்திட்ட போது பரிதாபமான கோரத்துடன், பலமான சண்டை நிகழ்ந்திட்ட போது பரிதாபமான கோரத்துடன் கொலைகாரனான ஷிம்ரன் போன் கொன்றான் ஹுசைனை தலை வீழவே ஷஹீதானார்கள் தியாகி ஹுசைன். அதை நினைத்தால் நெஞ்சம் உருகுதம்மா. நீதியில்லா கர்பலாவை நினைக்கும் தோறும் நெஞ்சம் உருகுதம்மா. நீதியில்லா கர்பலாவை நினைக்கும் தோறும் நெஞ்சம் உருகுதம்மா.